ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை மே ஐந்தாம் தேதி மத்ய ஜெயந்தி இந்த நன்னாளில் புனிதமான அவதார கதையை கேட்பவர்கள் படிப்பவர்களது பாபங்கள் அனைத்தும் நீங்கி அவர்களது அபிலாஷைகள் அதாவது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது உறுதி நாம் அச்சாவதார கதையும் நாராயணத்திலிருந்து தசக்கம் முப்பத்தி ரெண்டு மச்சாவதாரம் பார்க்கலாம் உலகில் தர்மம் அழிந்து அதர்மம் ஓங்குகிற சமயம் நான் அவதரிப்பேன்னு பகவான் கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்றார் வைகுண்டத்தை இருப்பிடமாக கொண்டிருக்க பரம்பொருள் திருமால் பூலோகத்தை காப்பதற்காக பல சமயங்கள்ல பல்வேறு அவதாரங்கள் எடுத்தார் அவருடைய அவதாரங்களை சிறப்பாக தசாவதாரம் என்று குறிப்பிடுவர் பெருமாள் எடுத்த பத்து அவதாரங்களை பற்றி சுக பிரம்மர் பரீட்சித் மகாராஜாக்கு உபதேசம் செய்தார் சுகரை பார்த்து பரீட்சித் மகாராஜா கேட்கிறார் ஹே ரிஷிவந்தே எதற்காக பகவான் ஹரி ஒரு சாதாரண கர்மவஷினான புருஷனை போல உலகதாரனால நிந்திக்கப்படக்கூடியதான தாமச பிரகிருத்தியாக சகிக்க கூடாத ஒரு ரூபத்தை அவதரித்தார் எனக்கு சொல்றார் மகாவிஷ்ணு அபகரித்து வைத்திருந்த அந்த வேதங்களை மீட்டது அதுக்குண்டான கதையை சொல்றேன் கேளு படைக்கும் தொழிலை செய்பவர் பிரம்மா பிரம்மா உறங்கக்கூடிய காலமே உலகத்தின் பிரளய காலம் அவர் திரும்ப விழிக்கும் போது புது உலகம் சிருஷ்டிக்கப்படும் அவர் ஒரு சமயம்

மச்சவாவதாரத்துல சத்யவிரதன்ற பெயருடைய ராஜ இருந்தான் அவன் நாராயணன் மேல அளவில்லாத பக்தி கொண்டவன் அந்த ஹரி பக்தன் வேறு உணவு எதுவுமே தண்ணீரை மட்டுமே உட்கொண்டு ஒரு நோன்பு இருந்து வந்தான் இப்போ நடக்கக்கூடிய கல்பத்துல மனுவாக விளங்கும் விவஸ்வானம் இந்த சத்தியவிரதன் தான் அந்த காலத்துல அந்த நாட்டின் தேசாதிபதியாகவும் அவன் இருந்தான் ஒரு நாள் கிருத்தமாலான்ற அந்த ஆற்றங்கரையில அமர்ந்து தன்னுடைய முன்னோர்களுக்கு தண்ணீர் விட்டு கொடுத்து இருந்தான் அப்போ அர்க்யம் கொடுக்கிற போது தன்னுடைய ரெண்டு கைகளையும் தண்ணீர் எடுத்தான் அந்த கையில தேங்கி இருந்த தண்ணியில மீன் குஞ்சோட அழகா நீந்தின் இருந்தது ஹே ராஜன் என்ன திரும்பவும் நீ தண்ணியில விட்டுடாத குட்டி மீனான அவனுக்கு மகிழ்ச்சி அதனுடைய வேண்டுகோளை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அவன் தன்னுடைய கமண்டலம் வைத்திருந்தான் இல்லையா அதுல அந்த மீனை போட்டு தன்னுடைய ஆசிரமத்துக்கு எடுத்துன்னு போயிடுறான் அன்னைக்கு ராத்திரி பார்த்தா அந்த மச்சம் கிடுகிடுன்னு பெருசா அந்த கமண்டலம் முழுசும் பரவி வளர்ந்துரு அது உடனே சொல்றது அந்த மச்சம் அரசே எனக்கு இந்த இடம் வசிக்கிறதுக்கு போராது கமண்டலத்திலிருந்து இந்த பாத்திரமும் போறல வசிக்கிறதுக்கு போறல அப்படின்னு சொல்லி திரும்பவும் மண்ட மன்னவன் உடனே அந்த மீனை அங்கிருந்து எடுத்து ஒரு பெரிய குளத்துல கொண்டு போய் விடுறான் அது அந்த வெகு சீக்கிரமா அந்த குளம் அளவு வளர்ந்துடுறது அடுத்து அந்த மீனை ஆடு விரிஞ்ச பரந்த மடுக்கள் ஏரிகளையும் கொண்டு போடுறதுக்கு நடமாட்டம்லாம் இருக்கு அதனால நீ இங்கேயே என்னை விட்டுட்டு போயிடாது அப்படின்னு சொல்லி அலர்றது உடனே சத்தியவிரதன் அந்த மீனை பார்த்து கை கூப்பி தொழறான் பரம்பொருளே நீங்க ஒரு சாதாரண மீனா என்கிட்ட வந்து என்னை மயங்க வைத்து எனக்கு என்கிட்ட செய்யக்கூடிய

எழுந்து கடலுக்கு இரையாக போர்ந்து உலகங்கள்லாம் அழியக்கூடிய நாள் வந்து அனுப்பி வைக்கிறேன் அந்த தோணியில பற்பல வித்துக்களையும் ஏற்றி கொண்டு சர்வ பலம் கொண்டவனாக அந்தகாரமான அதான இருளான இந்த சமுத்திரத்துல மகாதீரனாக நீ சஞ்சரிக்க போகிறாய் என்று சொல்லியது அந்த மச்சம் மேலும் வாயுனால அலக்கழிக்கப்படக்கூடிய அந்த தோணி கவிழ்ந்துடாம இருக்க என்னுடைய கொம்புளை சேர்த்து கட்டிடணும் அப்படி கட்டினா நான் அந்த பிரம்ம தேவனுடைய ராப்பொழுது இந்த ஓடத்தோட சஞ்சரித்து கொண்டிருப்பேன் அப்போ சப்த ரிஷிகளும் ஒளிமயமாக இருந்து உனக்கு வழிகாட்டுவார்கள் என்னுடைய உடல் அப்போது திமிங்கலம் போல காணப்படும் அந்த படகை என்னுடைய கொம்புல கட்ட சொன்னேன் இல்லையா அப்படி கட்டுவதற்குரிய கயிறு இந்த வாசுகின்ற பாம்புன்றத நீ மறந்துடாது அந்த பாம்பு என்னுடைய சிதழ்ல கட்டிடும் அதுக்கப்புறம் நீ என்னுடைய பெருமையை தெரிந்து கொள்வாய் உனக்கு சர்வமங்கலமும் உண்டாகட்டும் அப்படின்றார்

இந்த இருந்த ஓடத்தை பகவான் சொன்னபடியே அவரை தியானம் செஞ்சுட்டு அந்த தங்க திமிங்கல கொம்புல கட்டிடுறான் அந்த அபூர்வ மச்சம் இவர்களேறி படக இழுத்துண்டு வெள்ளத்தின் மத்தியில் பயமோ அபாயமோ இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தது அந்த சமயம் பரந்தாமன் இந்த ராஜ ரிஷி சத்யவிரதனுக்கு இந்த மச்சாவதார புராணத்தை உபதேசம் செய்தார் பின் பிரம்மதேவருடைய நித்திரை காலம் முடிந்தது உலகத்தை கவிர்ந்த அந்தகாரமும் விலகியது ஒளிப்படலங்கள்லாம் வர ஆரம்பித்தது ஓயாது பெய்த மழையும் நின்றது எங்க பார்த்தாலும் பொங்கி பெருகியது தண்ணீர் அதெல்லாம் வடிய ஆரம்பித்தது மச்சமூர்த்தி ஓடத்தை கரை சேர்த்தா சத்யவிரதன் அந்த நேரம் பிரம்மனை குறித்து பிரார்த்தனை செய்தான் நித்திரையில இருந்தால் பிரம்மதேவன் அவரும் உடன் அவன் முன்பு பிரத்யட்சமானார் மீண்டும் அவர் தன்னுடைய சிருஷ்டியை தொடங்க நினைக்கிறார் அப்போதான் வேதங்கள் மறைந்த விபரம் அவருக்கு தெரிய வருது உடன் பிரம்மா ஸ்ரீ ஹரியை நோக்கி தியானம் செய்தார் அது அச்சமூர்த்தியாக இருந்த பகவான் வேதங்களை ஹைகிரீவன் ஒழித்து வைச்சிருக்கிறத அறிந்து வெள்ளத்துக்குள் புகுந்து அவனுடைய போர் புரிந்தார் அவனிடம் இருந்து வேதங்களை மீட்டு பிரம்மாவிடம் கொடுத்து மறுபடியும்ிருஷ்டியை தொடங்கும்படி சொன்னார் இப்படியாகப்பட்ட கல்பத்தில் சத்யவிரதன் பை விஸ்வது மனு என்ற பெயருடன் ராஜ்ய பரிபாலனம் செய்தவர்களான இந்த தியானம் செய்பவர்களுக்கும் சகல சம்பத்தும் ஞான யோகமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறது ஓம் நமோ நாராயணா நமோ நாராயணியத்திலிருந்து தசக முப்பத்தி ரெண்டு பாராயணம் செய்யலாம் மச்ச அவதாரக ஸ்ரீஹரையே நமக गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द पुरा हयग्रीव महासुरेण षष्ठान्तरान्तोऽद्यतकाण्डकल्पे निद्रोन्मुखब्रह्म मुखादृतेषु वेदेष्वदित्सः किल मत्स्य सत्यव्रतस्य द्रमिलादिभर्तुः नदी जले तर्पयतस्तदानीम् कराञ्जलौ सज्ज्वलिताकृतिस्त्वम् अदृश्यताः कश्चन बाल मीनख क्षिप्तम् जले त्वाम् चकितम् विलोक्य निन्येऽम्बुपात्रेण मुनिस्वगेहम् स्वल्पैरकोभिः कलशीं च कूपम् वापीम् सरश्चानशिशे विभो त्वम् योगप्रभावाद्भवदाज्ञयैव नीतस्ततस्त्वं मुनिना पयोधिम् पृष्टो मुना कल्पति दृक्षुमेनं, सप्ताहमास्वेति वदन्नयासे प्राप्ते त्वदुक्ते हणिवारि परिप्लुते भूमितले मुनीन्द्रः सप्तर्षिभिः सार्धमपारवारिणी

ददानमुच्चैस्तर तेजसम् निरीक्ष्य तुष्टा मुनयस्त्वदुक्त्या त्वत्तुङ्गशृङ्गे तरणिम् बबन्धुः आकृष्टनौको मुनिमण्डलाय प्रदर्शयन् विश्वजगद्विभागान् संस्तूयमानो नृवरेण तेन परं परञ्चोपदिशन्न चारी कल्पावधौ सप्त मुनीन् पुरोवत् प्रस्ताप्य सत्यव्रत भूमिपन्तम् वैवस्वताख्यं मणुमाददानः क्रोधाधयग्रीवमभिद्रुतो भूः स्वतुङ्गशृङ्गक्षतभक्षसन्तं निपात्य दैत्यं निगमान् गृहीत्वा विरिञ्चये प्रीतहृदे ददानः प्रभञ्जनागारपते प्रपाया श्रीहरये नमः गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्दा